நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். அந்த வகையில் தமிழக பிரபலங்கள் நாலு பேர் நாலு விதமா பேசியதை தற்பொழுது பார்க்கலாம்.
அவருக்கு வந்து சார்ஜ் ஷீட்டே போட்டாச்சு சிதம்பரத்துக்கு எதிராக. அதனால அது குடும்பமே ஜெயிலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறேன் நான் தேர்தலுக்கு முன்னாடி. ஏன்னா ஜனவரி பத்தொம்போது வரைக்கும் தான் அவர் வந்து வாய்தா வாங்கியிருக்கார். அதுக்கப்புறம் என்ன வேணால் நடக்கலாம். Because already charge sheet is filed and C B I has already told the court that is not cooperating. அவர் விசாரணைக்கு ஒத்துழைக்கவில்லை, அதனால கஸ்டடியில் எடுத்து அவரை விசாரிக்கணும்னு ஏற்கனவே நீதிமன்றத்தில் சிபிஐ ஆனது கோரிக்கை வச்சிருக்கு. இருந்தாலும் அவங்க வந்து ஜனவரி பத்தொம்போது வரைக்கும் அவர் கைது பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால சொன்னேன் நான்.
இடைநிலை ஆசிரியர்களின் போராட்டம் நியாயமான போராட்டம், ஜனநாயகபூர்வமான கோரிக்கை. ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும் என்பதற்காக நியமிக்கப்பட்டிருக்கிற ஒரு நபர் குழுவின் அறிக்கை வருகிற வரையில் காத்திருக்க வேண்டும் என்று காலம் சொல் நொண்டிச்சாக்கு சொல்லாமல், காரணம் சொல்லாமல், சம வேலை சம ஊதியம் என்கிற அடிப்படையில் அவர்கள் முன்வைத்திருக்கிற கோரிக்கைகளை ஏற்று ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பு பணி நியமனம் செய்யப்பட்டவர்களுக்கு எத்தகைய சம்பளம் வழங்கப்படுகிறதோ அதே அளவுக்கு இணையான சம்பளத்தை அதற்கு பின்னர் நியமனம் செய்யப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கும் வழங்குவதற்கு அரசு ஆணை பிறப்பிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
மீண்டும் ஒரு மக்கள் நல கூட்டணி என்கின்ற பெயரில் மக்கள் விரோத கூட்டணியை அமைத்திருக்கிறார்கள். கடந்த சட்டமன்ற தேர்தலில் அந்த கூட்டணிக்கு தலைமை பொறுப்பை வைகோ ஏற்றிருந்தார். இந்த முறை ஸ்டாலின் அவர்கள் ஏற்றிருக்கிறார்கள். கடந்த முறை தமிழகத்தில் அந்த மக்கள் விரோத கூட்டணிக்கு எத்தகைய தோல்வி கிடைத்ததோ அதே தோல்வி மீண்டும் தமிழகத்திலே மட்டுமல்ல, அகில இந்திய அளவில் காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு கிடைக்கும்.
தமிழகம் ராசிமணலில் அணை கட்டி தமிழகத்திற்கு தண்ணீரையும் கர்நாடக மின்சாரத்தையும் பயன்படுத்துகிற வகையில் உடனடியாக மத்திய அரசும் காவிரி மேலாண்மை ஆணையமும் அனுமதி வழங்க கேட்டு வருகின்ற இரண்டாம் தேதி நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஆளுநரின் உரையில் இந்த கோரிக்கை இடம்பெற செய்ய வேண்டும். தொடர்ந்து சட்டமன்றத்தில் ராசிமணல் அணை கட்டுவதற்கான தீர்மானத்தை ஒத்த கருத்தோடு நிறைவேற்ற வேண்டும்.